Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார். சாமுவேலுக்கு கர்த்தர் மறுமொழி அருளி செய்தார். அவன் வேண்டிக் கொள்வதை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்ம வேண்டிக் கொள்ளுகிறத கர்த்தர் அருளி செய்கிற சாமுவேலுக்கு மறுமொழி அருளி செய்த கர்த்தர் நம்முடைய பிள்ளைகள் படிக்கிற காரியத்தில் விசேஷ ஞானத்தை பலத்தை கொடுப்பார். உங்கள் வேலைகளில் பிசினஸ்களை கர்த்தர் நன்மைகளை தருவார். எந்த விதமான தடைகளை எதை நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் அருளி செஞ்சீங்களோ கேட்டீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு பரத்தில் வந்து பரிபூர்ணமான ஒரு நன்மைகள் அற்புதங்கள் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பங்களில் தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி ஆண்டவரே, சாமுவேலுக்கு ஆண்டவரே அவன் கேட்கிறத நீங்கள் அருளி செஞ்ச தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே, இந்த நாட்களில் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சாமுவேலுக்கு நன்மை செஞ்ச தேவன் அற்புதம் செஞ்ச நீங்கள் பிள்ளைகளுக்குள் ஆண்டவரே படிக்கிற காரியத்தில் நல்ல ஞானத்தை பலத்தை கிருபை கொடுங்க ஆண்டவரே. பெற்றவங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கேட்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் கூடவே இருந்து பரிபூர்ணமான ஒரு அற்புதங்கள் ஆசீர்வாதத்தை உங்கள் சரீரத்தில் நல்ல சுகத்தை விடுதலையை நீங்கள் காணிச்சீங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.